இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி, அது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்பவே சுலபமாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவோட கருப்பு பகுதியை நீக்கிட்டு வெள்ளை பகுதியை மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்வீட் வெள்ளை வெள்ளைன்னு கிடைக்கும். நான் ஒரு மீடியம் சைஸ் தேங்காவை பொடியாக கட் பண்ணி எடுத்தேங்க. கரெக்டாக ஒரு கப் அளவு வந்தது. இப்போ இந்த தேங்காய் எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா மிக்சர் ஜாரில் நைஸாக அரைப்படும். அதனால் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா இதை நைஸாக ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா மைய அரைப்பட்டிருக்கணும். தண்ணி சேர்க்காம இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு பெரிய சைஸ் கேரட்டை நல்லா பெரிய கிரேட்டரில் துருவி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே துருவி எடுத்துக்கலாம். இப்போ துருவன கேரட்டை பேனில் சேர்த்து நல்லா அதில் இருக்க ஈரப்பதம் வத்துற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு கேரட்டை நல்லா வறுத்துக்கங்க. அதில் இருக்க பச்சை வாசனை போய் நல்லா ட்ரை ஆகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வறுபட்டதும் இப்போ இந்த கேரட்டை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே ஆறட்டும். இப்போ அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபி செய்யறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் இருந்தால் போதுங்க. இப்போ நெய் சூடானதும் அதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கங்க. நெய்யிலே வறுக்கிறதுனால நல்லா சுவையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். நல்லா தேங்காவில் இருக்க ஈரப்பதமும் வற்றி நல்லா ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கங்க. அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்துக்கங்க, இல்லாட்டி தேங்காய் உடனே செவந்துடும். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா இந்த அளவுக்கு அதில் இருக்க ஈரப்பதம் பூரா வற்றி நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ நல்லாவே தேங்காய் வறுபட்டுருது. இப்போ இதோட 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாங்க. 1 கப் தேங்காய் எடுத்தோம், அதே கப்பால் 3/4 கப் அளவு சர்க்கரை சேருங்க, கரெக்டாக இருக்கும். சர்க்கரையை சேர்த்து நல்லா அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்துக்கங்க. சர்க்கரை சூடாகி கொஞ்சம் இலகன பதம் வரும். பாருங்கள், தேங்காவோட நல்லா இலகி வரும். இது மாதிரி நல்லா இலகி வந்ததும் இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் கிண்டினீங்கன்னா போதும், நல்லா கொஞ்சம் திக்காக தொடங்கும். இந்த ஸ்வீட் பர்ஃபி செய்யறதுக்கு பாகு பதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக பேனில் ஒட்டாமல் சுருண்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து ஆற வச்ச கேரட்டை சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்கு ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. நல்லா எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா திக்காக பேனில் ஒட்டாமல் சுருண்ட பதம் வரும்.
இது மாதிரி நல்லா திக்காக எடுத்து பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெடி ஆகிடுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நெய் தடவுன பவுலில் மாற்றிக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு பவுலில் நெய் தடவி வச்சுருந்தேன், அந்த பவுலில் மாற்றிக்கங்க. இதே நீங்கள் சில்வர் பிளேட்டில் கூட நெய் தடவி அதுலேயும் மாற்றிக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் பவுலில் மாற்றிட்டு அப்படியே கரண்டியால் ஈவனாக சமன்படுத்தி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு அழுத்தி ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆறணும். ஆறின பிறகு நீங்கள் கட் பண்ணி எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்க வரும். இது மாதிரி சமன்படுத்திடலாம். நல்லா அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு இப்போ எடுத்துகிட்டு வரேன். நல்லா ஆறி செட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை கத்தியால் வேணுன்ற சைஸில் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. நான் இதை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணுறேன். இது மாதிரி நீட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே குறுக்கால சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு இந்த கேரட் பர்ஃபியை நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட் சாப்பிடாத குட்டீஸ்லாம் கூட இது மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் திருப்பிக்கலாம். இதில் நம்ம கேரட், தேங்காய், நெய்லாம் சேர்த்துருக்கோம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாங்க, இன்னமும் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ திருப்ப வந்து நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதை அப்படியே உடச்சி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு சூப்பராக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே ஈஸியான கேரட் பர்ஃபி ரெடி. டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த ஸ்வீட் ரெசிப்பியை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இப்போ இதை பிளேட்டில் மாற்றி சர்வ் பண்ணலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சுவையாக சாஃப்டாக இருக்கும். வீட்டில் கேரட் தேங்காய் இருந்ததுன்னா இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிப்பியை இன்றைக்கே செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக வருது பாருங்கள். வாயில் வச்சதுமே கரைஞ்சிடும், அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.